அனைவருக்கும் வணக்கம். வேர் சொல்லை தேர்வு செய்தல். இந்த பதிவில் நாம் பொது தமிழிலிருந்து வேர் சொல் இந்த டாபிக் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஒரு சிம்பிளான டாபிக்ங்க, ரொம்ப சிம்பிளான டாபிக், ஆனால் ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக், ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக். இந்த வேர் சொல் இதை கண்டுபிடிக்கணும்னா ஒரு 3 கான்செப்ட் தெரிஞ்சால் போதும். ஒரு 3 கான்செப்ட், அது என்னன்னு பாருங்கள். முதல் பாயிண்ட் பாருங்கள். ஒரு சொல்லின் மூல சொல்லே அச்சொல்லின் வேர் சொல். ஒரு சொல்லின் மூலச்சொல்லே அச்சொல்லின் வேர் சொல். அது என்ன மூலச்சொல்? இங்கே பாருங்கள், எக்ஸாம்பிளுக்கு இப்போ வரைந்தான் இந்த சொல்லை எடுத்துக்கலாம். இதனுடைய மூல சொல் எதுனா வரை. வரை தானே மூலச்சொல். அப்போது இது ஒரு வேர்ச்சொல். ஓகேங்களா? வரை என்பது தான் இச்சொல்லின் வேர்ச்சொல். இது முதல் பாயிண்ட். இந்த சொல்லை மேலும் பிரிக்க முடியாது. இந்த வரையை பிரிக்க முடியுமா? பிரிக்க முடியாது. வரையை பிரிக்க முடியாது. மூன்றாவது பாயிண்ட் பாருங்க. அந்த சொல் வந்து கட்டளையாகவோ ஏவலாகவோ இருக்கும். அந்த வேர்ச்சொல் என்பது கட்டளையாகவோ ஏவலாகவோ இருக்கும். இப்போ இந்த வரை என்பது கட்டளை சொல் தானே, கட்டளை சொல் தான். ஓகேங்களா? அப்போது வேர்ச்சொல்லை கண்டுபிடிக்கணும்னா 3 பாயிண்ட். அச்சொல்லின் மூலச்சொல், அச்சொல்லின் மூலச்சொல் தான் வேர்ச்சொல். அந்த சொல்லை மேலும் பிரிக்க முடியாது. மூன்றாவது பாயிண்ட் பாருங்க. கட்டளையாகவோ ஏவலாகவோ இருக்கும். அந்த வேர்ச்சொல் என்பது கட்டளையாகவோ ஏவலாகவோ இருக்கும். இதுதாங்க ஒரு வேர் சொல்லை கண்டுபிடிப்பதற்கான முக்கியமான இன்ஸ் இதெல்லாமே. ஓகேங்களா? இந்த 3 பாயிண்ட்டும் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்க, நம்ம எக்ஸாம்பிள் பார்க்க பார்க்க உங்களுக்கு ரொம்ப கிளியராக புரிஞ்சிடும். நம்ம பார்க்க போகிற எல்லா சொல்லையும் இந்த 3 விதிக்கு நீங்கள் உட்படுத்துனீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிடும். ஓகேங்களா? வேர் சொல்லா இல்லையான்னு உங்களுக்கே புரிஞ்சிடும். இந்த 3 ரூலையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்க்கணும். ஒவ்வொரு சொல்லுக்குமே நீங்கள் அப்ளை பண்ணி பார்க்கணும். இப்போ ஊரான், இப்போ ஊரன், இதனுடைய வேர்ச்சொல் என்ன? ஊர். இதனுடைய வேர்ச்சொல் ஊர். இந்த ஊரை பிரிக்க முடியுமா? பிரிக்க முடியாது. ஓகேங்களா? ஊரை பிரிக்க முடியாது. ஊர் என்பது ஒரு கட்டளை சொல். அடுத்து இரண்டாவது பாருங்க, வரைந்தான். ஆல்ரெடி நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? வரைந்தான்ல வரை என்பது தான் வேர்ச்சொல். நடிகன், இதில் வேர்ச்சொல் பாருங்க, நடி. நடி கட்டளை சொல்லாகவும் வருது, அதனை பிரிக்கவும் முடியாது. ஓகேங்களா? இதனை பிரிக்கவும் முடியாது. மடித்தார், மடித்தார், மடி, இதனுடைய வேர்ச்சொல் மடி. நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்க சொல்ல இன்னும் கிளியராக உங்களுக்கு புரிஞ்சிடும். பார்த்தான், இதனுடைய வேர்ச்சொல் என்ன? பார். பார் என்பது கட்டளை சொல், அதனை பிரிக்கவும் முடியாது. மகிழ்ந்தால் மகிழ், அகழ்ந்து அகழ், அகற்றாதீர் அகற்று. அகற்று என்பது கட்டளை சொல். அகற்று என்பது கட்டளை சொல், பிரிக்கவும் முடியாது. சப்போஸ் நீங்கள் பிரித்து பார்த்தாலும் அதுக்கு பொருள் இருக்காது. ஓகேங்களா? பிரித்து பார்த்தாலும் பொருள் இருக்காது. அடக்குமுறை அடக்கு, அடங்காமை அடங்கு, கட்டளை சொல் இது எல்லாமே. அணிகலன் அணி, அயற்சி அயர், அறிந்தார் அறி. இப்போ அந்த 3 ரூலுக்கும் நீங்கள் அப்ளை பண்ணி பார்க்கணும். அறிந்தார், இதனுடைய மூல சொல் அறி. அதை பிரிக்க முடியுமா? பிரிக்க முடியாது. கட்டளை சொல். அறி என்பது கட்டளை சொல். அழித்தல் அழி, அரியா அரி, அறுவடை அரு. அரு என்பது அறுவடையோட மூல சொல், அதனை பிரிக்க முடியாது. கட்டளை சொல். அரு என்பது கட்டளை சொல். அதனை இப்போ அறுவடை, இப்போ நெல் பயிரை வந்து அறுக்கணும், அரு நம்ம கட்டளை சொல்கிறோம். ஓகேங்களா? ஆர்டர் பண்ணுறோம். ஆக்குதல் ஆக்கு, ஆடினான் ஆடு. ஆடினான் இதனுடைய மூல சொல் ஆடு. ஆடு என்பது கட்டளை சொல். ஆடு, நடனம் ஆடுன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம்? ஆர்டர் போடுவோம். நடனம் ஆடு. ஆடினால் ஆடு. இங்கே பாருங்க, ஆடினான் என்பது ஆண்பால், ஆடினாள் என்பது பெண்பால். இது ரெண்டுத்துக்குமே வேர் சொல் என்னன்னா ஆடு தான். ஓகேங்களா? அதனுடைய மூல சொல் ஆடு தான். ஆட்டினான் ஆட்டு. இங்கே வேறையாவது பாருங்க, ஆட்டினான் ஆட்டு. ஆய்வகம் ஆய்வு. ஆழம் ஆழம் பார்த்தால், ஆழம் பார்த்தல் ஆழ. ஆள வந்தார் ஆள், ஆள வந்தார். இதனுடைய வேர் சொல் பாருங்க, ஆள். ஆற்றுப்படை ஆற்று, ஆற்றுப்படை ஆற்று. இகழ்ச்சி இகழ். இடர்பாடு இடர். இடையீட்டு இடையீடு. இருந்த இரு. இழந்தோம் இழ. இறைவன் இறை. ஈகையான் ஈகை. ஈடுபாடு ஈடுபடு. இங்க பாருங்க, இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பாருங்க. ஈடுபாடு ஈடுபடு. ஈதல் ஈ கொடுக்கிறது. உடுக்கம் உடு. உணர்ச்சி உணர். உணர்ந்தோர் உணர். உதித்து உதிர். உயர்ந்தது உயர். உருவம் உரு. உளைச்சல் உலை. உற்ற உரு. ஊக்குவித்தல் ஊக்குவி. ஊடுருவல் ஊடுருவு. ஊர்ந்தது ஊர். ஊழ்வினை ஊழ். உறிஞ்சினர் உறிஞ்சு. இங்க பாருங்க, உறிஞ்சினர் உறிஞ்சி கட்டளை சொல். எஞ்சிய எஞ்சு. எய்தல் எய்து. அம்பு எய்தல்னா எய்து, அம்பு எய்துன்னு சொல்கிறோம்ல, இந்த எய்த பிரிக்க முடியுமா? பிரிக்க முடியாது. இது ஒரு கட்டளை சொல். எய்தார் அம்பு எழவில்லை, இப்போ அம்பை எழுதவில்லை, அதையும் எப்படி சொல்கிறோம்? எழுதுன்னு தான் சொல்கிறோம். அதனுடைய வேர் சொல்லும் எழுதான். எழுதலுக்கும் எழுதான், எழுதாருக்கும் எழுதுதான். இது வந்து பாசிட்டிவ், இது வந்து நெகட்டிவ். எழுந்தான் எழு. ஏந்தி ஏந்து. இதெல்லாம் பாருங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். 3 எழுத்து தான். ஏற்றம் ஏற்று. ஏற்றி ஏற்று. ஐயப்பாடு ஐயம். ஓட்டம் ஓடு. ஒதுங்குதல் ஒதுங்கு. ஒலிப்பு ஒலி.
கொஞ்சம் நான் வேகமாக போகிறேன், உங்களுக்கு நீங்கள் தெளிவாக பாருங்கள். தெளிவாக ஒவ்வொரு சென்டென்ஸையும் ஒவ்வொரு வார்த்தையும் நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். இந்த ஒவ்வொரு சொல்லையும் எடுத்து அந்த மூன்று விதிக்கும் நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு புரியும். ஒழித்து விடுவோம், ஒழித்திடு. ஒற்றன் ஒற்று, கடந்தான் கட, கடவினார் கடவு, கடிந்த கடி, கண்டான் கான். பாருங்க, கண்டான் கான். கற்க கல். கல் என்பது இங்க படித்தலை குறிக்கிறது, படின்னு சொல்றாங்க. காத்த கா, காப்பாய் கா, கிரகிரிப்பு கிரகிரி, கூறினார் கூறு, கூறிய கூறு, கொட்ட கொட்டு, கொண்ட கொல், கொண்டது கொல், கொண்டில் கொல். இது மூணுத்துக்கும் பாருங்க வேர்ச்சொல் ஒன்று தான், மூலச்சொல் ஒன்று தான். கொண்ட கொண்டது கொண்டில், கொன்றான் கொல். இதுக்கு பாருங்க வேறுபடுது. இது மூணுமே வேற பொருளை குறிக்கும், இது வந்து இறப்பை குறிக்குது. கோடிட்டான் கோடிடு, சாற்றுவேன் சாற்று, செய்யார் செய், செய்யார் செய், சென்றான் செல், சொரிந்த சொறி, சொன்னார் சொல், சேர்ந்து சேர், தவிராது தவிர், தழைக்க தழை, தாழ்ந்த தாழ், தீண்டினார் தீண்டு, தேற்றாய் தேற்று, தொங்குகின்றன தொங்கு, தோன்றுக தோன்று, நிறுத்தினார் நிறுத்து, நிற்கும் நில், நீங்கிய நீங்கு, புரிந்து புரி, பழுத்த பழு, பிறந்த பிற, பெற்ற பெரு. ஓகேங்களா? இதெல்லாமே நம்ம ப்ராக்டிஸ் கோர்ஸும் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? நீங்களும் இதை பிரித்து பொறுமையாக அப்ளை பண்ணி பாருங்கள். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கலாம். வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். கீழ்கண்டவற்றுள் தவறான வேர்ச்சொல் இணையை கண்டறி. தவறானது கேட்டிருக்காங்க. வேர்ச்சொல் வினைமுற்று. இங்கே பாருங்க, தவறானது. வருக, இதனுடைய வேர்ச்சொல் எது? வா, சரிதான். ஓகேங்களா? தீர்த்தேன், இதனுடைய வேர்ச்சொல் தீர், இதுவும் சரி. உரைத்தது, இதனுடைய வேர்ச்சொல் உரைத்து, உரை, சரி சரி. அப்போ விழுந்தனன், இதன் வேர்ச்சொல் வந்து விழுந்தன் கொடுத்துருக்காங்க, தப்பு. இதனுடைய வேர்ச்சொல் என்ன? விழுந்தனன். வீழ், இதனுடைய வேர்ச்சொல் வீழ்ந்தான் வந்திருக்கும், ஆனால் விழுந்த அப்படின்னு வந்திருக்கு. இது வந்து பெயரெச்சம், அப்போ இது தவறு. ஆப்ஷன் சி என்பது தவறு. 12வது பாருங்க.
வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். சரியான இணையை தேர்க. சரியானது கேட்டிருக்காங்க. இப்போ தவறானதெல்லாம் பாருங்கள், என்ன தவறுன்னு பார்க்கலாம். உண்கிறேன், இதனுடைய வேர்ச்சொல் என்ன வரணும்? உன்னு வரணும். ஆனால் உண்டன்னு வந்திருக்கு, தப்பு. பேசினான், இதில் வந்து பேசின்னு வந்திருக்கு, தப்பு. பேசுன்னு வந்திருக்கணும். என்னென்னு? பேசு, ஆனால் இதுவும் தப்பு. போனான், இதனுடைய வேர்ச்சொல் என்ன வந்திருக்கும்? போன்னு வந்திருக்கணும். ஆனால் போனன்னு வந்திருக்கு. அப்போ இதுவும் தப்பு. மூணுமே தப்பு. நடக்கிறது, நட, இது மட்டும்தான் சரி. ரொம்ப சிம்பிளாக தாங்க இருக்கும், உங்களுக்கே புரியும். அடுத்து பாருங்க, சரியான வேர்ச்சொல் இணையை கண்டறி. சென்றார், இதனுடைய சரியான வேர்ச்சொல் என்ன? செல்னு வந்திருக்கும். ஆனால் சென்றுன்னு வந்திருக்கு, தப்பு. அடுத்து பாருங்க, கேட்டார், இதனுடைய வேர்ச்சொல் என்ன வந்திருக்கணும்? கேள்னு வந்திருக்கணும். ஆனால் கேட்டுன்னு வந்திருக்கு, தப்பு. பயின்றான், இதனுடைய வேர்ச்சொல் பயின்னு வந்திருக்கு. பயின்றான், இதனுடைய வேர்ச்சொல் வந்து பயின்னு வந்திருக்கு, தப்பு. இதனுடைய வேர்ச்சொல் என்ன வந்திருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் செக் பண்றேன். இங்க பாருங்க, கண்டேன் கான், இது சரி. ஓகேங்களா? கண்டேன் கான், இது சரி. அடுத்து பாருங்க, குமைந்தனை, இதனுடைய வேர்ச்சொல் பாருங்க, குமை, இதனுடைய வேர்ச்சொல் குமை. குமைந்த, இது வந்து பெயரெச்சம், குமைந்து வினையெச்சம். ஓகேங்களா? அப்போ குமை என்பது தான் சரி. செய்தான், இதனுடைய வேர்ச்சொல் என்ன? செய். செய்தல் என்பது தொழிற்பெயர், செய்த என்பது பெயரெச்சம், செய்யும் வினைமுற்று. அப்போ செய் என்பது தான் வேர்ச்சொல். ஆடினான், ஆடு என்பது தான் வேர்ச்சொல். கொஞ்சம் நான் வேகமாகவே போகிறேன், எல்லாத்துக்குமே விளக்கு கொடுத்துருந்தா டைம் அதிகமாக தான் போகும். கீழ்கண்டவற்றுள் சரியான வேர்ச்சொல் இணையை கண்டறி. சரியானது கேட்டிருக்காங்க. இப்போ வருக, இதனுடைய வேர்ச்சொல் என்ன வந்திருக்கணும்? வான் வந்திருக்கணும், தப்பு. கிளர்ந்த, கிளர்னு வந்திருக்கணும், தப்பு. கிளர்னு வந்திருக்கு. மழங்கிய, இதனுடைய வேர்ச்சொல் வந்து மயங்குன்னு வந்திருக்கணும், மயங்கின்னு வந்திருக்கணும். இப்போ இதுவும் தப்பு. அப்போது பொறித்த, இதனுடைய வேர்ச்சொல் பொறி, இதுதான் சரி. ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் சி இது மட்டும் தான் சரி. உரைத்த, இதனுடைய வேர்ச்சொல் என்ன? உரை. வாருங்கள், இதனுடைய வேர்ச்சொல் என்ன? வா. இட்டாதோர் தாமரைப்பூ, இதனுடைய வேர்ச்சொல் கேட்டிருக்காங்க. இடு, இட்டாதோர்னு சொல்கிறேன், இட்டதோர். அப்போ இட்டதோர், இடு, தாமரைப்பூ இட்டதோர் சொல்லியிருக்காங்கல்ல, அப்ப வேர்ச்சொல் என்ன? இடு. இடு என்பது தான் வேர்ச்சொல். ஓர் அல்ல, பூ அல்ல, தாமரை அல்ல, இடு என்பது தான் வேர்ச்சொல். வருக, இதனுடைய வேர்ச்சொல் என்ன? வா. கொடுக்கப்பட்டுள்ள தொழிற்பெயரிலிருந்து வேர்ச்சொல்லை கண்டறிந்து எழுதுக. படித்தல், படித்தல் என்பது தொழிற்பெயர், படி என்பது வேர்ச்சொல், படித்து என்பது வினையெச்சம், படித்த என்பது பெயரெச்சம். அறிஞர், இதனுடைய வேர்ச்சொல் என்ன? அறி. இங்க பாருங்க, சரியான வேர்ச்சொல் இணையை கண்டறிக்க கேட்டிருக்காங்க. நம்ம டைரக்டா பாருங்க. நடக்கிறது நட, இதான் வேர்ச்சொல். கேட்டார் என்பதற்கு வேர்ச்சொல் என்ன? கேள்னு வந்திருக்கோம். சென்றனர் என்பதற்கு வேர்ச்சொல் என்ன இருக்கும்?
செல்னு வந்திருக்கணும். வாழியர் என்பது வாழ்னு வந்திருக்கணும், ஆனால் தப்பு. ஓகேங்களா? அப்போது நடக்கிறது என்பது இதுதான் சரி, நட. பார்த்தான் வேர்ச்சொல் என்ன? பார். அரியேன் இதனுடைய வேர்ச்சொல் என்ன? ஹரி. வருக வா. விளைவது விளை. தருகின்றனர் தா, இதனுடைய வேர்ச்சொல் தா. தந்தை என்பது பெயரெச்சம், தந்தை என்பது வினையெச்சம், தரு என்பது தவறு. நடக்கிறது நட, ரிப்பீட்டடாக சேம் கொஸ்டின் தான் கேட்குறாங்க. பாடுகிறாள் பாடு, பாடு என்பது தான் வேர்ச்சொல். தருகின்றனர் தா. பொறித்த இதனுடைய வேர்ச்சொல் என்ன? பொறி. உரைத்த இதனுடைய வேர்ச்சொல் என்ன? உரை. கிளர்ந்த இதனுடைய வேர்ச்சொல் என்ன? கிளர். கிளர்ச்சி வினையெச்சம், கிளர்ந்து பெயரெச்சம். வந்தேன் வா. கேட்டார் கேள், கேட்டார் என்பது கேள். பொறித்த இதனுடைய வேர்ச்சொல் என்ன? பொறி. அடுத்து பாருங்க, வருக வா. வந்தனன் வா. பேசினாள் பேசு. கேட்டார் வேர்ச்சொல் கேள். அறைந்தனன் அறை. தேடுகிறான் இதனுடைய வேர்ச்சொல் பாருங்க தேடு. தேடிய பெயரெச்சம், தேடி வினையெச்சம், தேடினான் என்பது வினைமுற்று. எல்லா ஆப்ஷனுக்குமே நீங்கள் இலக்கண குறிப்பு நீங்கள் சொல்லலாம். ஓகேங்களா? அதை மட்டும் தான் நம்ம கண்டுபிடிக்கணும் இல்லை, வேர்ச்சொல் மட்டும் தான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. மற்ற ஆப்ஷனில் என்னென்ன இருக்குன்னு பாருங்கள், அது தெரிஞ்சால் ஏன்னா அடுத்தடுத்த டாபிக் எல்லாமே யூஸ் ஆகும். கண்டான் இதனுடைய வேர்ச்சொல் என்ன? கான். இதனுடைய வேர்ச்சொல் கான். உரைத்தல் இதனுடைய வேர்ச்சொல் உரை. விரித்த இதனுடைய வேர்ச்சொல் விரி. உண்கிறேன் இதனுடைய வேர்ச்சொல் உன். அடுத்து பாருங்க, பொருந்தா இணையை தேர்வு செய்க. பொருந்தா இணையை தேர்வு செய்க. இது பாருங்க, வேரல் வெல், கோரல் கொல், சேரல் செல், கோடல் கொடு. பொருந்தா இணை கோடல் கோடு. இங்கே என்ன வந்திருக்கணும்? கொடுன்னு வந்திருக்கணும். இங்கே கொடுன்னு வந்திருக்கணும், ஆனால் கோடுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஆப்ஷன் பி என்பது தவறு. மயங்கிய இதனுடைய வேர்ச்சொல் மயங்கு. கற்றார் இதனுடைய வேர்ச்சொல் என்ன? கல். சென்றனர் இதனுடைய வேர்ச்சொல் செல். உரைத்தான் இதனுடைய வேர்ச்சொல் உரை. படித்தான் இதனுடைய வேர்ச்சொல் படி. வருக இதனுடைய வேர்ச்சொல் வா. பயின்றால் இதனுடைய வேர்ச்சொல் பயில். தொட்டு இதனுடைய வேர்ச்சொல் தொடு. உறங்கினாள் இதனுடைய வேர்ச்சொல் உறங்கு. ஈகலான் இதனுடைய வேர்ச்சொல் ஈ. வாழிய இதனுடைய வேர்ச்சொல் வாழ்.
கொடுத்தான் இதனுடைய வேர்ச்சொல் கொடு. கொல்லாமை இதனுடைய வேர்ச்சொல் கொல். வந்தனன் இதனுடைய வேர்ச்சொல் வா. வந்தான் இதனுடைய வேர்ச்சொல்லும் வா. பயின்றாள் இதனுடைய வேர்ச்சொல் பயில். துய்ப்பது இதனுடைய வேர்ச்சொல் துய். வாழ்க்கை இதனுடைய வேர்ச்சொல் வாழ். புத்தகம் மேசையில் இருக்கிறது. புத்தகம் மேசையில் இருக்கிறது. இதனுடைய வேர்ச்சொல் கேட்டுறாங்க. இரு என்பது தான் வேர்ச்சொல். இரு என்பது தான் வேர்ச்சொல். இருக்கிறது இல்லை, இருக்கும் இல்லை, இருந்தது இல்லை. ஏன்னா இதெல்லாமே பிரிக்கலாம். கட்டளை சொல்லும் அல்ல. இரு என்பது தான் கட்டளை சொல். வருதல் இதனுடைய வேர்ச்சொல் வா. போட்டேன் இதனுடைய வேர்ச்சொல் போடு. நடத்தல் இதனுடைய வேர்ச்சொல் நட. படித்தவர் இதனுடைய வேர்ச்சொல் படி. அரியேன் இதனுடைய வேர்ச்சொல் அறி. கண்டான் இதனுடைய வேர்ச்சொல் கண். வந்தான் இதனுடைய வேர்ச்சொல் வா. சுடுதல் இதனுடைய வேர்ச்சொல் சுடு. நின்றான் இதனுடைய வேர்ச்சொல் நில். வருகிறான் இதனுடைய வேர்ச்சொல் வா. வந்தவர் வேர்ச்சொல் வா. வென்றார் இதனுடைய வேர்ச்சொல் வெல். பார்த்தான் இதனுடைய வேர்ச்சொல் பார். கேட்டனன் இதனுடைய வேர்ச்சொல் கேள். தந்தான் இதனுடைய வேர்ச்சொல் தா. வாழ்க்கை இதனுடைய வேர்ச்சொல் வாழ். உறங்கினாள் இதனுடைய வேர்ச்சொல் உறங்கு. தருகின்றனர் இதனுடைய வேர்ச்சொல் தா. காப்பார் இதனுடைய வேர்ச்சொல் கா. தருகுவேன் இதனுடைய வேர்ச்சொல் தா. தந்தான் இதனுடைய வேர்ச்சொல் தா. ஓடியவர் இதனுடைய வேர்ச்சொல் ஓடு. கேட்டனர் இதனுடைய வேர்ச்சொல் கேள். நடத்தல் இதனுடைய வேர்ச்சொல் நட. நடப்பாள் இதனுடைய வேர்ச்சொல் நட. சென்றனர் இதனுடைய வேர்ச்சொல் செல். மகிழ்வித்தனர் இதனுடைய வேர்ச்சொல் மகிழ். வருக இதனுடைய வேர்ச்சொல் வா. தருகின்றனர் இதனுடைய வேர்ச்சொல் தா. சொன்னார் இதனுடைய வேர்ச்சொல் சொல். ஓடினார் இதனுடைய வேர்ச்சொல் ஓடு. கேட்டான் இதனுடைய வேர்ச்சொல் கேள். நடந்தாள் இதனுடைய வேர்ச்சொல் நட. சென்றனர் இதனுடைய வேர்ச்சொல் செல். வாழியர் இதனுடைய வேர்ச்சொல் வாழ். பயின்றாள் இதனுடைய வேர்ச்சொல் பயில். எழுதுகிறாள் இதனுடைய வேர்ச்சொல் எழுது. கேட்டார் இதனுடைய வேர்ச்சொல் கேள். மகிழ்ந்தனர் இதனுடைய வேர்ச்சொல் மகிழ். இங்க பாருங்க, கீழ்கண்டவற்றுள் சரியான வேர்ச்சொல் இணையை கண்டறிக.
சரி, இங்கே பாருங்க, செல்றான் சரியான வேர்ச்சொல் செல்றான். வந்தான், இதுக்கு வான்னு வந்திருக்கணும் வேர்ச்சொல். வென்றான் வெல்னு வந்திருக்கணும். கொன்றான் கொல், இது மட்டும் தான் சரி. இதுவும் நான் செக் பண்ணுறேன். 13வது கேள்வியும் நான் செக் பண்ணுறேன். ஆனால் ஆன்சர் ஆப்ஷன் சி. பாடினான் பாடு, வேர்ச்சொல் பாருங்க பாடு. எரிந்தான் எரி, எரிந்த என்பது எரிந்த என்ன வரும்? பெயரெச்சம் எரிதல் தொழிற்பெயர் எரிந்து வினையெச்சம். வரைந்து வரை வேர்ச்சொல் வரை, வரைதல் தொழிற்பெயர் வரைந்த பெயரெச்சம் வரைந்தான் என்பது வினைமுற்று ஆண்பான் வினைமுற்று. தந்தான் இதனுடைய வேர்ச்சொல் என்ன? தா. கற்றான் இதனுடைய வேர்ச்சொல் கல். வென்றான் வெல். ஆடினான் இதனுடைய வேர்ச்சொல் என்ன? ஆடு. நடக்கிறான் இதனுடைய வேர்ச்சொல் என்ன? நட. வந்தான் இதனுடைய வேர்ச்சொல் என்ன? வா. கண்டார் இதனுடைய வேர்ச்சொல் என்ன? கான். இதனுடைய வேர்ச்சொல் கான். அவ்வளோதான் நண்பர்களே, வேர்ச்சொல் இந்த டாப்பிக்கை நம்ம முழுமையாக பார்த்து முடிச்சிருக்கோம். Previous year question, school books, out source இது எல்லாமே ரெஃபர் பண்ணி தான் நம்ம இந்த வீடியோவை பார்த்து முடிச்சிருக்கோம். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு பதிவில் பார்க்கலாம். நன்றி.